அப்படின்னு சொல்ல வேண்டிய இந்த லோத்து அங்கே இருக்கிற அத்தனை பேரும் வாங்க நம்ம வெளியே போனோம்னா எவ்வளோ சைன் பண்ணலாம் தெரியுமா சொன்ன உடனே கிளப்பிட்டு போயிட்டாரு. அவ்வளோதான், அவருடைய குடும்பமே முடிஞ்சிருச்சு. அதனால இன்றைக்கு ஒரு ஞானத்திற்காக ஆண்டவருடைய பிள்ளைகள் தயவா நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா, நான் வந்து உங்கள் சித்தம் இல்லாமல் நல்லவங்களை விட்டு நாங்கள் பிரிஞ்சிடக்கூடாது, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்னு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை கிருபையாய் நடத்துவார். கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், சின்ன சின்ன விஷயங்கள் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம். அதை காரணம் காமிச்சு பிரிஞ்சிரு அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம் இல்லை. அப்போ இன்னொரு இடத்துல போய் இன்னொருத்தரோட சேரும்போது அதை விட மோசமாக இருக்கும், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இந்த ஞானத்திற்காக ஜெபம் பண்ணுங்க. சில இடத்த கர்த்தர் உங்களை நாட்டுன இடத்துல வச்சு, கர்த்தர் உங்களை வச்சிருக்கிற இடத்த வச்சு அவரை அனுமதி இல்லாமல் தயவாய் நீங்கள் வெளியே வராமல் அந்த இடத்துல ஏற்ற காலத்தில் கர்த்தர் உங்களை உயர்த்தும்படி அவருடைய பலத்த கைக்குள்ள அடங்கிருங்க. உங்களை வெளியே கொண்டு போகணுன்னா ஆண்டவர் அழகான வழிகளை திறந்து.